நடராஜ சுவாமிகள் அவர்களும் கோண அதே போல இங்கே அவிநாசி திருப்புக்கிளியூர் காமாட்சிதாஸ் சுவாமிகளும் எழுந்தருளி இந்த சிறப்பு செய்யும் விதமாக அமைந்த ஆலயத்தில் இப்போது கலசங்கள் மேலே கொண்டு வந்து வைக்கும் நேரமாக மாறியிருக்கிறது. இப்போது நேரம் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களை தொடக்கூடிய நேரத்தில் இந்த கும்பாபிஷேக விழாவை நடத்துவதற்கு சர்வசாதக திலகம் சிவாகம செம்மல் அவிநாசி திருக்கோயிலினுடைய பிரதான ஸ்தானிகம் ஏ எஸ் சிவகுமார சிவம் அவர்கள் சர்வசாதகத்தில் எழுபத்தி ஐந்து சிவாச்சாரியார்கள் நடத்திய யாக வேள்வியிலே இப்போது குடமுழுக்கை காண இருக்கிறோம். இந்த குடமுழுக்கை நமது கூனம்பட்டி வேள்வி திலகம் நடராஜ சுவாமிகள் அவர்கள் பொறுப்பேற்று நடத்தக்கூடிய நேரமாக இருக்கிறது. இதையெல்லாம் கண்குளிர காணுவதற்கு என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே என்று அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று அவை பிராட்டி சொன்னது போல இந்த கண் பெற்ற பயனாக உடல் பெற்ற பயனாக அண்ணாந்து பார்த்து தரிசனம் செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இருக்கிறோம். பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத நாடு என்ற பெருமை இருக்கிறது. வேத மந்திரங்கள் முழங்குகிறார்கள்.
महाकालम्बिकामूर्तये नमः। स्थूललिङ्गभूतादि महाकालम्बिकादि नमः। करुणां करुणां तरङ्गितार्के कृतपाशाङ्कुशपुष्पबाणचापां मणिमादिविरावृतामयूखैः अहमित्येव विभावयेत् भवानी। स्थूललिङ्गभूतादि महाकालम्बिकादि नमः। मूलेन आवाहने स्थापने सन्निधाने सन्निरोधन दिग्बन्धन अवगुणन तालत्रय ध्यानमुद्रां योनिमुद्रां नमस्कारमुद्रां दर्शयित्वा पाद्यागमनार्घ्यानि भूत्वा आत्महत्य विद्यावृत्त सूरत्वादिवादी स्थूललिङ्ग महाकालम्बिकादि नमः। पीठशक्तये नमः। लयाङ्गदेवताभ्यो नमः। भूताङ्गदेवताभ्यो नमः। प्रथमावरणे ईशामूर्ताय उमादिभ्यो नमः।
மாகாளியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற ஆரம்பித்து விட்டது.
द्वितीयावरणे वामादिभ्यो नमः। तृतीयावरणे भद्रण्यादिभ्यो नमः। चतुर्थावरणे सतीदेव्यादिभ्यो नमः। पञ्चमावरणे खड्गादिभ्यो नमः। पञ्चादर पञ्चमावरणे देवता सङ्गीतादि इच्छा ज्ञान क्रियाशक्तिस्वरूपिणी भूतादि स्थूललिङ्ग भूतादि महाकालम्बिकादि नमः। आवाहनादि समस्तोपचारान् समर्पयामि। अर्घ्यं दत्त्वा नाडीं सन्धाय शान्तिकलाशक्तया गच्छ गच्छ कुम्भात् पूर्वं प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय जन्मे भव जन्मे भव स्वस्थानेन्द्राभूषणः शान्तजीवकलाशक्तया गच्छ गच्छ कुम्भात् पूर्वं प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय जन्मे भव जन्मे भव शिराभूषण नमः। विद्याकलाशक्तया गच्छ गच्छ कुम्भात् पूर्वं प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय जन्मे भव जन्मे भव प्रतिष्ठाकलाशक्तया गच्छ गच्छ कुम्भात् पूर्वं प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय मन्त्रातीतमूर्तये भुवनातीतमूर्तये वर्णातीतमूर्तये पदातीतमूर्तये गच्छ गच्छ कुम्भात् पूर्वं प्रवेशे प्रवेशे स्थापय स्थापय जन्मे भव जन्मे भव स्वस्थानेत्राभूषण नमः। ईशानमूर्ताय மகாசக்தே திரிபுரடோக்தராத கௌரி சக்தே அகோரஜா கிரிஜா சக்தே வாமதேகா அம்பிகா சக்தே தேவாமூர்த்தே கணாம்பிகா சக்தயா கச்சா கச்ச கும்பாத் மூலம் பிரவேசே பிரவேசே தாபயாபே சின்மயி பவ சின்மயி பவ சத்தானேத்ராபூஷண நமः. ஹிருதயாய வாமினி சரசே நளினி சிகாயத்னி கோச்சாயத்னி நேத்ரேभ्य பாகாங்க அஸ்திராய காமினி சக்தயா கச்சா கச்ச கும்பாத் மூலம் பிரவேசே பிரவேசே தாபய தாபய சின்மயி பவ சின்மயி பவ சத்தானேத்ராபூஷண நமः. கரைः கும்பமாதாய பிரார்த்தனா சகலம் நிஷ்கலம் சைவ தஸ்மாத் சகல நிஷ்கலம் தேவ்யாங்கம் புரா புரோக்தம் பிரம்மா விஷ்ணும் சரத்ரகம் சகலம் தேவ விஜ்ஞானம் சதாசிவ மகேஸ்வரம் உபயாத்மகரூபம் ச பிந்துநாதோ சுசக்திபம் சக்திமிஸ்தமிதம் சைவ சாத்குண்ய பரிபூஜிதம் பிந்து மத்தியே கதாநாதோ நாதமத்தியே தமூர்த்தயः மூர்த்திமத்தியே இதம் தத்துவம் தத்துவமத்தியே கதசக்திः அத்வாதீதாத் பரம் சாட்சாத் அத்வாதீதமதிஷ்ணோ அப்பிரமேயமசாதிருஷ்யம் நிர்மலம் நித்யசுத்தகம் நிஷ்கிரியம் நிஷ்கலம் சாந்தம் சூக்ம சூக்மதரம் வரம் ஏதத் மகாகாளிமயம் கும்பாத் ஸ்தூலம் சர்வதத்வஸ்வரூபகம் சர்வதத்வாதிபாதி இச்சாஜானக்யா சித்திஸ்வரூபிணி ஸ்தூலலிங்கமுதாரி மகாகாலம்பிகாதி நமः. கும்பாத் ஸ்தூலே சமாவாக்கியா. நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பெருண்டு சார்ந்த பக்தகோடி மையன்பர்களே, எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ மகாகாளிம்பிகையினுடைய பரிபூர்ண திருவருளினாலே ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவினுடைய யாக வழிபாடுகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று ஆரம்பம் முதல் முடிவு வரை எந்த ஒரு நிகழ்வுக்காக அனைத்து பக்த மையன்பர்களும் காத்திருந்தீர்களோ அந்த நிகழ்வாக மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா வைபவமானது இப்பொழுது நடைபெற உள்ளது.
கும்பத்தில் இருக்கும் மாலையை எடுத்து விமான கலசத்துக்கு சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தர்பை கூச்சரத்தை மேலே சொருகிவிட்டார்கள். அடுத்து
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவினுடைய வைபவத்தினுடைய கும்ப கலச அபிஷேக பூஜை வழிபாடானது இப்பொழுது நடைபெற உள்ளது.
கும்ப
ஆகவே பக்தமையன்பர்கள் அனைவரும் ஓம் சக்தி பராசக்தி என்ற நாமத்தை சொல்லி அம்பிகையினுடைய கும்ப கலச தீர்த்த அபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ மகாகாளிம்பிகையினுடைய பேரருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓம் சக்தி பராசக்தி என்ற உச்சரிப்போடு இப்பொழுது விமான கலசங்களுக்கு கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா வைபவமானது நடைபெறும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இப்போது கும்பாபிஷேக விழாவுக்கு தயாரான நேரம் வந்துவிட்ட காரணத்தினால் கும்பத்தில் இருக்கக்கூடிய மாலையை எடுத்து அணிவித்து விட்டார்கள். சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற வகையில் வேத மந்திரங்கள் முழங்க கும்பத்தினுடைய சக்தியை தர்பை கூச்சரம் கொண்டு அதை செலுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சில மணித்துளிகளிலே விமான கலச குடமுழுக்கு நிகழ்வதற்கு நமது கூனம்பட்டி வேள்வி திலகம் நடராஜ சுவாமிகள் மற்றும் நமது பகுதியிலே இருக்கக்கூடிய திருப்பக்கிளியூர் காமாட்சிதாஸ் சுவாமிகள், நமது அவிநாசி திருத்தலத்தினுடைய முதல் ஸ்தானிகம் ஏ எஸ் சிவகுமார சிவம் சர்வசாதகத்தில் இந்த குடமுழுக்கு நிகழும் வண்ணமான காட்சியை நாம் காண இருக்கிறோம்.
மேற்கு விநாயகர் கோயில் விமான கோபுரத்தில் சிவாச்சாரியார்கள் தயாராக இருக்கும் கேட்டுக்கொள்கிறோம். சமகாலத்திலே மேற்கு விநாயகர் கோயில் மற்றும் மகாளியம்மன் மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது.
இப்போது மேற்கு விநாயகர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறது.
ஓம் சக்தி.
இப்போது மேற்கு விநாயகர் கோயில் குடமுழுக்கு முடிந்து விட்டது. அடுத்து அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோயில் விமான குடமுழுக்கு அற்புதமான முறையில் நடைபெறும் காட்சியை
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
கொண்டதோ பாம்பனை ஆர்த்தவன் கொண்டிருந்தான் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. யாதும் நின்றாய் காளி, தீதும் எல்லாம் காளி, செய்வது என்றோ மூலமனைக்கு மானாய் காளி, பொறிவலைக்கு மானாய் காளி, பொறியை நின்றாய் காளி என்று முண்டாசு கவிஞன் பாடியது போல நமது மாகாளியம்மனுடைய கோபுர குடமுழுக்கு அற்புதமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விமானங்களுக்கு கலசங்களுக்கு மாலை ஆண்டாள் மாலை அணிவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து புதிதாக வடிவமைக்கப்பட்ட மங்களகரமான குரு அம்சமான மஞ்சள் நிற ஆண்டாள் மாலை விமான கலசங்களுக்கு போர்த்தப்படுகிறது. அடுத்து தர்பை பூஞ்சரத்தோடு கூடிய மாவிலையோடு கூடிய சிவப்பு பட்டு வஸ்திரமானது விமான கலசங்களுக்கு இப்போது சூட்டுகிறார்கள். விபூதி இடுகிறார்கள், சந்தனம் இடுகிறார்கள், குங்குமம் இடுகிறார்கள். வரிசைக்கிரமமாக சரிய கிரியை யோக ஞானம் என்ற வகையில் இந்த கிரியைகளை எல்லாம் நமது சர்வசாதகம் ஏ சிவகுமார சிவம் அன்பு கட்டளையோடு நடத்தி கொண்டிருப்பதை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சில மணித்துளிகளிலே இங்கே அதாவது தூப தீப மகா நைவேத்திய கிரியைகள் நிகழ இருக்கிறது. மலர்களால் அர்ச்சனை நடைபெறுகிறது. இப்போது விபூதியை இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மீனா மேலான பூஜை என்றால் ஐஸ்வர்யம், மேலான ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய விபூதி, அதனைத் தொடர்ந்து கந்தம் என்று சொல்லக்கூடிய சந்தனம், அதனைத் தொடர்ந்து குங்குமம் இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வரிசை கிரமமாக சரிய கிரியை யோகம் ஞானம் என்ற வகையில் இந்த கிரியைகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கும் காட்சி அற்புத காட்சியாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அடுத்து குங்குமம் இடுகிறார்கள். அதே போல வரிசையாக இந்த பூஜைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டாள் மாலை பூஜை கொடுக்கும் சிவனுக்குரியான ஆண்டாள் மாலை இப்போது அன்னை கோபுரத்துக்கு சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து தூப தீப மகா நைவேத்திய கிரியைகளை செய்வதற்கும் அப்சரத்தை திலகங்கள் இப்போது தயாராக இருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அன்னையே அருந்துணையே அருகிருந்து தாருமம்மா, வந்த வெளியே வச்சு மாபாக்கியம் தாருமம்மா என்று வேண்டி இப்போது விமான கலசத்துக்கு விந்தை மாலை என்று சொல்லக்கூடிய மாலையை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். விமான கலசத்திற்கு வட்ட வடிவமான வித்தை மாலை சூட்டப்படுகிறது. இப்போது கோபதேவ நைவேத்திய கிரியைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ராஜாய பிரசக்யசாலினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகாமான் காமகாமாய வக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः.
இப்போது தீபாராதனை நடைபெறுகிறது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி
இப்போது மாபெரும் திருப்பணியை மாபெரும் திருப்பணியை கண்டு வருகின்றோம். புனிதமான தீர்த்தத்தை தெளித்தார்கள். இப்போது நமது கோவில் தலைவர் அவர்களுக்கு ஆண்டாள் மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
ட்ரோன் வரும், எல்லா பக்கம் வரும். அது ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டா நேரா வரும் அவருக்கு தெரியும்.